வணக்கம் ஜோதிட அன்பர்களே. இன்னைக்கு ஐயா எடப்பாடி அவர்களோட, இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கிற ஐயா எடப்பாடி அவர்களோட ஜாதகத்தை பார்க்க போறோம். முன்னாள் முதலமைச்சர் அவரோட ஜாதகத்துல லக்னம் ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்துல குரு வந்து திக்பலமா இருக்கிறாரு. அவரு ரிஷப லக்னத்துக்கு 8ஆம் அதிபதியாகவும் 11ஆம் அதிபதியாகவும் வருவார். 8ஆம் வீட்டுக்கு அதிபதியான அவரு லக்னத்துல இருக்கிறதுனால 8ஆம் வீட்டுக்கு 6ல மறைகிறாரு. அதனால அவரு 8ஆம் வீட்டு பலனை செய்யாம 11ஆம் வீட்டு பலனை தான் செய்வார். இந்த 11ஆம் வீட்டுல சுக்கிரன் உச்சம். ரிஷப லக்னத்துக்கு அதிபதியான சுக்கிரன் 11ஆம் வீட்டுல பௌர்ணமி சந்திரன் பங்குனி உத்திரம், பௌர்ணமிக்கு அடுத்த நாள் பிறந்த ஜாதகம். பௌர்ணமி சந்திரனோட பார்வையில சுக்கிரன் வந்து சுபத்துவமா இருக்கிறாரு, உச்சமாக இருக்கிறாரு. சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் 12 டிகிரி வித்தியாசம் இருக்கு. இங்க சூரியன் கிட்ட இவர் அஸ்தங்கம் அடையல, அஸ்தங்கம் அடையாம டிகிரி அமைப்புல விலகி இருக்கிறாரு. லக்னாதிபதி 11ஆம் இடம். 11ஆம் இடம்ன்றது வெற்றி ஸ்தானம். 11ஆம் இடம்ன்றது வெற்றி லாபஸ்தானம். இங்க பௌர்ணமி சந்திரனோட அமைப்புல ரொம்ப பிரமாதமா இருக்கிறாரு லக்னாதிபதி. அதனால லக்னாதிபதி எதையும் தாங்கக்கூடிய அமைப்பு. இப்போ லக்னத்துல குரு இருக்கிறாரு. குரு வந்து ரிஷப லக்னத்துல உச்சனோட வீட்டுல இருக்காரு. அது ஒரு நல்ல அமைப்பு. மூன்றாம் அதிபதி தான் வந்து தைரியம் வீரிய ஸ்தானத்தை கொடுக்கக்கூடியவர். அந்த மூன்றாம் அதிபதி 5ல இருக்கிறாரு. ஐந்தாம் அதிபதி புதன் வந்து 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. லக்னத்துக்கு 10ஆம் இடம். லக்னத்துக்கு 10ஆம் இடம்ன்றது தான் பட்டம், பதவி, அந்தஸ்து, இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது 10ஆம் இடம். இங்க 10ஆம் அதிபதி இங்க 6ஆம் இடத்துல மறைஞ்சு உச்சமா இருக்காரு. அவருக்கு வந்து லக்னாதிபதி உச்சம், 10ஆம் அதிபதி பட்டம் பதவி தரக்கூடிய சனியும் பாத்தீங்கன்னா 6ஆம் இடத்துல உச்சம். அவரு 6ஆம் இடத்துல மறைஞ்சு உச்சமா வருது. ரிஷப லக்னத்துக்கு மட்டும் சனி யோகாதிபதியா வந்து 6ஆம் இடத்துல பாவர்கள் என்னைக்குமே வந்து 6ஆம் இடத்துல மறைஞ்சு உச்சமாகிறது நல்லது. அதுவும் ரிஷப லக்னத்துக்கு சனி யோகாதிபதியா வர்றதுனால மறைஞ்சு உச்சமாகிறது அது ஒரு நல்ல அமைப்பு. 10ஆம் அதிபதி இங்க உச்சமா இருக்காரு. இப்போ லக்னத்துக்கு 10 புதன் உச்சனோட வீட்டுல இருக்காரு. இப்போ புதன் தசை நடக்குது. புதன் தசை சுக்கிர புத்தி சந்திர அந்தரம். சந்திர அந்தரம் வந்து ஜனவரி முடிஞ்சிருச்சு. ஜனவரி முடிஞ்சதுக்கு அப்புறம் சந்திரனோட அந்தரம், அதுக்கு முன்னாடி சூரிய அந்தரம். இந்த சூரியனும் பாத்தீங்கன்னா 11ஆம் இடம், சந்திரனும் 11ஆம் இடத்துல குறிக்குது.
சந்திரனுக்கு அப்புறம் செவ்வாய். செவ்வாயும் வந்து பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்தோட தொடர்பு கொள்றது. ஒரு சூரிய அந்தரத்துலதான் அவருக்கு வந்து இந்த கூட்டணிலாம் முடிவாகி, இப்ப அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா அந்த கூட்டணி வந்து அதிமுக பாஜக மட்டும்தான் இருந்தது. இப்பதான் அந்த சூரிய அந்தரத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. சூரியன் வந்து 11ஆம் இடத்துல இருக்காருல்ல, 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால சூரியன் தான் அரசியல் தலைமைக்கான கிரகம். அவர் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால அந்த ஜனவரி மாதத்திலிருந்து 11ஆம் இடத்துல இருக்கிற சூரியன் வந்து 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஜனவரி மாதத்திலிருந்து அவருக்கு வந்து யோகம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அடுத்து வர சந்திர அந்தரம் கூட புதன் தசையில சுக்கிர புத்தியில சந்திர அந்தரம் நடக்குது. சந்திர அந்தரத்துல இருந்து அதுக்கப்புறம் செவ்வாய் அந்தரமும் 10ஆம் இடத்தை தொடர்பு கொள்றதுனால செவ்வாயும் வந்து பாத்தீங்கன்னா குருவோட பார்வையில ரொம்ப சுபத்துவமா இருக்கிறாரு. செவ்வாய் வந்து போர்க்குணம் கொண்ட கிரகம்ன்றதுனால 10ஆம் இடத்தோட தொடர்பு கொள்றதுனால 10ஆம் இடத்தை தொடர்பு கொள்றதுனால எதையும் சாதிக்கக்கூடியது, எந்த ரிஸ்கையும் எடுக்கக்கூடியது. செவ்வாயும் லக்னத்தை பார்க்கறதுனால இங்க வந்து குரு மங்கள யோகம் வந்து இருக்கு. ஜாதகர் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இவர் ஜாதகர் வந்து ஐயா எடப்பாடி அவர்கள் வந்து முதலமைச்சர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அனைத்துமே நல்லாவே இருக்கு இவருக்கு. இப்பொழுது முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு இப்போ வந்து சனி தசை ராகு புத்தி நடக்குது. ராகு வந்து இங்க இருக்கிறாரு. ராகுவுக்கு எந்த சுபத்துவமும் இல்லாம ராகு புத்தி நடக்குது. ஆனா அவரோட ஜாதகமும் நல்லாதான் இருக்குது. ராகு வந்து 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால எதிரிகளை அழிக்கக்கூடிய தன்மை இருக்கு. அவர் வந்து சட்டமன்ற தேர்தலை ஜெயிச்சு 21 5ஆம் மாதம் வந்து முதலமைச்சரா பதவியேற்றாரு 2021ல. அதுல இருந்து எல்லா தேர்தலையுமே அவர் வந்து வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை தான் இருந்தது. ஆனா ராகு புத்தியில ராகுவுக்கு 6ஆம் இடத்துல இருந்து எதிரி அழிக்கக்கூடிய தன்மை இருந்தாலும் ராகுவுக்கு எந்த சுபத்துவமும் இல்லை. குரு சுக்கிர வளர்பிறை சந்திரனோட பார்வையும் எதுவுமே இல்லாம இருக்குது. ஆனா ஐயா எடப்பாடிக்கு இப்ப சந்திர புத்திய சந்திர அந்தரமே நடக்குது. புதன் தசை சுக்கிர புத்தி சந்திர அந்தரமே நடக்கிறதுனால அவரை விட இவருக்கு இப்போது சாதகமான சூழ்நிலை நடக்கிறதுனால ஐயா எடப்பாடி அவர்கள் தமிழ்நாட்டில் இரண்டாவது முறையாக மீண்டும் முதலமைச்சராக வரக்கூடிய சாதகமான சூழ்நிலை தான் இப்ப அவருக்கு வந்து நடக்குது. நம்ம இன்னொரு காணொலியில இன்னொரு அரசியல் தலைவரை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.